வைரல் ஆகணும்னு பிளான் பண்ணல. ரியல் கான்டென்ட் தான் வைரல். மாஸ் மூமெண்ட் ஸ்கிரிப்ட் ல வராது. Honesty create mass. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்ப இப்பவே பண்ணுங்க. VJ சித்து எல்லா வீடியோவையும் ஒரே இடத்தில் காண கீழே உள்ள லிங்க் கிளிக் செய்யவும். வைரல் ஆனதும் லைஃப் ஈஸி இல்ல. சக்சஸ் மெயின்டைன் பண்ணுறது டஃப். டேலண்ட் இருக்கலாம், கன்சிஸ்டன்சி இல்லனா ரிசல்ட் இல்ல. காப்பி பண்ண ஈஸி, ஒரிஜினல் தான் லாங் ரன் வின். காப்பி பண்ண ஈஸி, ஒரிஜினல் ஆ இருப்பது ஹார்ட். ஆனா லாங் ரன் ல ஒரிஜினல் தான் வின். டேலண்ட் இருந்தாலும் கன்சிஸ்டன்ட் இல்லனா ரிசல்ட் கிடைக்காது. ஸ்மால் எஃபர்ட் டெய்லி, வலதுபுறம் நோக்கிய அம்பு, பிக் இம்பாக்ட். வைரல் ஆ சேஸ் பண்ணாதீங்க, வேல்யூ கிரியேட் பண்ணுங்க. வைரல் ஃபாலோ ஆகும். ஆடியன்ஸ் ஃபூல் கிடையாது. ஃபேக் கான்டென்ட் கு ஷார்ட் டைம் அட்டென்ஷன் தான். அன் டைம் கு நீ ரெடி ஆ இருக்கணும். டிலே சமன் டெனாயல் இல்ல. நீங்க காலேஜ் ஸ்டூடெண்ட் ஆ இருக்கலாம், ஜாப் சீக்கர் ஆ இருக்கலாம், கிரியேட்டர் ஆ இருக்கலாம். ஒன் திங் ரிமெம்பர் பண்ணுங்க: Comparison is poison. உன் ஜேர்னி உன் ஸ்பீட் ல போகணும். நான் இன்று இங்க நிக்கிறேன்னா டேலண்ட் ஆல, லக் ஆல, கிவ் அப் பண்ணாததால. ஒரு நாள் உன் ஸ்டோரி யும் ஒரு ஸ்டேஜ் ல ஒரு லெசன் ஆ பேசப்படும். பர்ஃபெக்ட் டே வெயிட் பண்ணாத. டே ஐ பர்ஃபெக்ட் ஆ யூஸ் பண்ணு. Consistency beats everything. Talent இல்ல, பேக்ரவுண்ட் இல்ல, ஆனா கிவ் அப் பண்ணாத மனசு இருந்தா லைஃப் கண்டிப்பா மாறும். இந்த வீடியோ ல VJ Siddhu share பண்ணுற real life lessons, rejection story, Black Sheep turning point, யூத்க்கு powerful motivation. இந்த வேர்ட்ஸ் உங்களுக்கு கனெக்ட் ஆகுதுன்னா ஷேர் மற்றும் காமெண்ட். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்புறம் இந்த சேனல்ல 200க்கும் அதிகமான பக்தி வீடியோ இருக்கு. உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்கும் சொல்லுங்க. அத பத்தின பேட்ஸ் வீடியோ.